அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA SYLLABUS சேஞ்சஸ்னால changes பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதால நம்ம தேர்வர்கள் DEPARTMENT QUOTA நண்பர்கள் வந்து குழப்பத்தில் இருக்காங்க. பயங்கரமான எதை எந்த பேப்பர் படிக்கிறது, எந்த சிலபஸ் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம ARIYANAI சார்பாக சில tnusrb and டிஎன்பிஏக்கு பார்த்தோம்னா சில வேண்டுகோள் நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த விஷயங்கள் சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, சிலபஸ் சேஞ்ச் பண்ணால் காவல்துறை நண்பர்கள் எப்படி வந்து பாதிக்கப்படுறாங்க, இப்போ எந்த சூழ்நிலையில் வந்து காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ தேர்வர்கள் என்ன செய்ய வேண்டும்? காவல்துறை நண்பா நண்பர்கள் சார்பாக tnusrb ஒரு அன்பான வேண்டுகோள் தான் அது. என்ன ஃபஸ்ட்டு என்ன வேண்டுகோள் அப்படின்னா, இப்போதைக்கு என்ன சிலபஸ் இருக்கோ tnusrb வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் பேஸ் பண்ணி DEPARTMENT QUOTA நண்பர்களுக்கு, DEPARTMENT QUOTA தேர்வர்களுக்கு லா பேஸ் பண்ணி எக்ஸாம் வைக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் உண்மையிலே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ படிச்சுட்டாங்க நிறைய பேர். So T N U S R B and Tamil Nadu government காவல்துறை DEPARTMENT QUOTA தேர்வர்களுக்கு வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ, ஏன் அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறப்ப அதில் முக்கியமாக வந்து சிலபஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியாச்சு, சிலபஸும் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் அந்த சிலபஸ் தான் வெப்சைட்டில் இருக்குது அப்படிங்கிறப்ப அதை பேஸ் பண்ணி தான் அதை தான் நம்புவாங்க, வெப்சைட் தான் நம்புவாங்க. ஸோ அந்த வெப்சைட் சிலபஸ் பேஸ் பண்ணி தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணணும், அதை பேஸ் பண்ணி இந்த எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் DEPARTMENT QUOTA தேர்வுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்னால பார்த்தீங்க அப்படின்னா தேர்வர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்தில் இருக்காங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு, கோர்ட்டுடைய தீர்ப்பு அப்படிங்கிறப்ப கட்டாயம் அதுக்கு வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ எந்த ஒரு எக்ஸாம் இது வரைக்கும் நடந்த எந்த தேர்வுலையும் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா சிலபஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணதோ இல்லை சிலபஸ் சேஞ்சஸ் பற்றி பேசுனதோ கிடையாது. ஸோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வரலன்னா tnusrb இதை பற்றி பேச போகிறது கிடையாது, டிஸ்கஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நம்முடைய நேரம் என்னமோ தெரில, இந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்வை விரைவாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெமோவில் டேட்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் எந்த தேர்வுலையுமே என்ன பண்ணல அப்படின்னா சிலபஸ் நோட்டிஃபிகேஷன் அப்புறம் சேஞ்ச் பண்ணதே இல்லை. சப்போஸ் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் டேட்லாம் வந்து ஒரு மெமோவில் வந்து ரிலீஸ் பண்ணி இன்னும் குறைவான நாட்கள் இருக்கப்ப சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறப்ப கட்டாயமாக வந்து இந்த தேர்வை நம்பி படிச்சிட்டு இருந்த எல்லா காவல்துறை நண்பர்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நமக்கே தெரியும், காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து ஸோ அது மூலயமா கிடைச்ச ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாச்சும் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் தூக்கத்தை விட்டு குடும்பத்தை விட்டு படிக்கும் காவல்துறை நண்பர்களுக்கு சிலபஸ் மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இடியாக தான் இருக்கும். ஸோ ரஞ்சித் சிங் ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன சொல்லுது, இந்த ரஞ்சித் சிங் எஸ்ஐ அப்படிங்கிறவர் எதுக்காக வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னா, நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு டிஎன்பியில் ஒரு ஒன் இயர் உங்களுக்கு ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த one year conduct training conduct பண்ண பிறகு ஒரு எக்ஸாம் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேப்பர் உங்களுக்கு வந்து இன்டோர் அவுட்டோர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ இன்டோர் அப்படிங்கிறது தான் வந்து law paper, forensics paper, administration, இதெல்லாம் வந்து இன்டோர் பேப்பர் நடக்கும். அவுட்டோரில் பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்கலில் எப்போதும் போல் அங்கேயும் ஃபிசிக்கல்லாம் உண்டு, ரன்னிங் உண்டு, ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் உண்டு, லாங் ஜம்ப் உண்டு, புஷ்அப்ஸ் உண்டு, புல்லப்ஸ் உண்டு, ஹண்ட்ரட் மீட்டர் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா ஃபயரிங் உண்டு, அடுத்தது பார்த்தோம்னா பெரைடு உண்டு. இதுக்கு தனி மார்க்கு. ஸோ அவுட்டோருக்கு தனி மார்க்கு. ஆனால் இந்த இன்டோரில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ இந்த மார்க் பேஸ் பண்ணி நமக்கு ட்ரைனிங் ட்ரைனிங்கில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ இதை பேஸ் பண்ணி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இதில் என்ன உண்மையிலே ஒரு கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, DEPARTMENT QUOTA ஏற்கனவே ஒரு சலுகையை ஃபாலோ பின்பற்றி என்ன வராங்க, உள்ளே வராங்க. உள்ளே வந்த பிறகு டிஎன்பி என்ன பண்ணுது அப்படின்னா காமனான ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அந்த காமனான எக்ஸாமில் என்ன அப்படின்னா அங்கே வந்து ஓப்பன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ அந்த பிரிவினை தான் இப்போ பெரிய பிரச்சனை. ஸோ என்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா, இடஒதுக்கீடில், அதாவது இடஒதுக்கீ இடஒதுக்கீடை பின்பற்றி பதவி உயர்வு வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஓப்பன் கேண்டிடேட் பயங்கரமாக தீவிரமாக படித்து நல்ல மார்க் எடுக்கிறாரு, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் படிக்கவே இல்லை, அவர் வந்து பாஸ் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுறாரு. அப்படி இருந்தாலும் இந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு ப்ரொமோஷன் கொடுத்த பிறகு, அதாவது இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கொடுத்த பிறகு தான் இந்த ஓப்பனில் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தவங்களுக்கு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சமூக நீதி வந்து ஒரு அநீதி தான் அது. ஸோ இதை எதிர்த்து தான் வந்து ரஞ்சித் சிங் வந்து வழக்கு போட்டார். வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தெளிவு இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட், இந்த டிஎன்பியில் உள்ள எக்ஸாம் அண்டு ப்ரொமோஷனை பற்றி எந்த விஷயமும் அவங்க சொல்லாமல், ஸோ எந்த போர்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதோ அந்த அதை அந்த மதிப்பெண் பேஸ் பண்ணியே வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நடந்த தேர்வில் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எண்பத்தஞ்சு மார்க் எக்ஸாம் நடந்துக்கு, ரிட்டன் எக்ஸாமு இவங்களுக்கு எழுபது மார்க். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி இந்த மார்க்கை வந்து இப்போ ஒரு ஓப்பன் கேண்டிடேட்டு அறுபது மார்க் எடுத்துட்டாருன்னா அறுபதுக்கு எழு எழுபது எழுபது மார்க்குக்கு அறுபது மார்க்னா இதுக்கு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இவர் எண்பத்தஞ்சுக்கு அறுபது எடுத்துருக்காருன்னா அதுக்கு பர்சன்டேஜ், இதில் பர்சன்டேஜ் யார் அதிகமாக இருக்கணும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்னால அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்க பாருங்கள், அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி சுப்ரீம் கோர்ட் எந்த சேஞ்சஸும் சொல்லலை. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா காமன் ரெக்ரூட்மெண்ட் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. Common recruitment. So இந்த விஷயத்தில் வந்து நம்ம மற்ற துறைகள் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து ஒப்பீடு செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு முறைகள் வந்து பின்பற்றுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ரயில்வேல வந்து இப்போ என்றைக்கு பணியில் சேர்றாங்களோ அன்னையிலேருந்து அவங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட். அவங்க ரயில்வே துறையில் எந்த உயரிய பதவிக்கு எந்த பதவிக்குனாலும் அவங்க டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமே டிபார்ட்மெண்ட் கோட்டா உண்டு. So S S C, J E, A L P, railway department எந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் சரி அதில் தனியாக டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு இவ்வளோ தனியாகவே அவங்களுக்கு வந்து வேக்கன்சி அறிவிப்பாங்க, தனியாகவே எக்ஸாம் நடக்கும். ஸோ அதுபோல் நம்ம காவல்துறை நடத்த முடியுமா அப்படிங்கிறது சாத்தியமில்லை. இப்போ கேரளாவில் பார்த்தோம்னா ஓப்பன் கேண்டிடேட்டுக்கும் எஸ்ஐ எக்ஸாமில் லா கொஸ்டின் உண்டு. ஸோ இந்த மாற்றம் நம்ம தமிழ்நாடு கொண்டு முடியும்னா அது நிறைய மாற்றங்கள் எதிர்ப்புள்ள. ஸோ இந்த பதிவோட முக்கியமான நோக்கமே என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா எப்படிலாம் பாதிக்கப்படுவாங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் இந்த சிலபஸ் சேஞ்சஸால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு லீவு கிடைக்காம லீவ் எடுத்து, எம்எல் கிடைக்காம எம்எல் எடுத்து, ஸோ லாஸ் ஆஃப் பே போட்டு சிலபஸ் படித்து முடித்தவங்களுக்கு இந்த சிலபஸ் சேஞ்சஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஓகேதா? ஸோ இவ்வளோ நாள் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து இரவு பகல் பாராமல் உழைத்தவர்களுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம், அந்த கொஷின் தான் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வந்து பறிக்கப்படுது. ஸோ அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் அண்டு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க நண்பர்கள். ரெண்டு எக்ஸாம் அவங்க எழுதலாம், ரெண்டு வாய்ப்பு. இப்போ ஒரே எக்ஸாம் அப்படின்னு வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு எக்ஸாம் தான் எழுத முடியும். அப்போ இது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பே பறிக்கப்படுது.
ஸோ அடுத்தது பார்த்தோம்னா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பணியாற்றிய காவலர்களுக்கும் ரீசெண்டாக ஜாயின் பண்ண காவலர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போயிடுது. ஏன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ், எனக்கு இந்த வருஷம் தான் ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது, அடுத்த வருஷம் நான் DEPARTMENT QUOTA எலிஜிபிள் அப்படின்னா நான் ஜிகேவில் வந்து என்ன பண்ணிவிடுவேன், நல்லா மார்க் எடுத்து எஸ்ஐ ஆகிடுவேன். பதினஞ்சு வருஷமாக பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கை படித்தவங்களுக்கு, ஜிகே படித்தவங்களுக்கு இப்போ ஜிகே தான் படித்தாகணும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. இதுதான் உண்மை. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் அப்படின்னா ஃபிசிக்கலும் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யூகமாக தான் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எதுவுமே என்ன பண்ணல அப்படின்னா அஃபிஷியலாக வெப்சைட்டில் ரிலீஸ் ஆகல. யூகத்தின் அடிப்படையில் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. இதனால் பாதிக்கப்படுறது வந்து தேர்வர்கள் தான். ஸோ திருமணமான பெண் காவலர்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் பண்ண முடியாது, லாங் ஜம்ப் பண்ண முடியாது, ரன்னிங் ஓட முடியாது, ஈக்குவலான மார்க் எடுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து ஓப்பன் கோட்டா போன்று எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னா ஃபிசிக்கல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு எஸ்ஐ எக்ஸாமில் மட்டும் ரிட்டன் எக்ஸாம் முக்கியம், ஃபிசிக்கலும் முக்கியம், இன்டர்வியூ முக்கியம். ஏன்னா இந்த இன்றைய காலகட்டத்தில் கட் ஆஃப் அப்படிங்கிறது அதிகபட்சம் கூடுதலாக இருக்குது. நினச்சி பாருங்கள், சிசரியன் பண்ணியிருப்பாங்க, டெலிவரி ஆகிருக்கும், அவங்களாம் லாங் ஜம்ப் தாண்ட முடியுமா அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு மாதிரி. நல்லா எக்ஸாமில் மார்க் எடுக்கிறாங்க, அவங்களால ஃபிசிக்கல் பண்ண முடியல, ஓவரால் பார்க்குறப்ப அவங்களுக்கு வராது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு போலீஸ் இருக்கார், அவரால் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு பையன் பண்ணுற மாதிரி எஃபிஷியன்சியாக பண்ண முடியுமா அப்படின்னா கட்டாயம் பண்ண முடியாது. ஸோ மனது ஒத்துழைத்தாலும் உடம்பு அப்படிங்கிறது கட்டாயம் ஒத்துழைக்காது. ரோப்லாம் வந்து குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே ஏறுறது கஷ்டம். அவர் போலீஸாக இருந்தப்போ தலைகீழ ஏறி இருப்பார், ரெண்டு ரோப்பு ரெண்டு ஒரே இடத்துல ரெண்டு ரோப்பில் ஏறி இருப்பார். உடம்பு ஒத்துழைக்கணும்ல, கண்டிப்பாக முடியாது. ஸோ காவல்துறையில் பணிபுரியப்போ எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ தடைகள், எவ்வளோ விபத்துகள். ஸோ இதிலலாம் வந்து எத்தனையோ பேர் சர்ஜரி, ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அதுவே கஷ்டப்பட்டு ஓடிடுவாங்க. அவங்கள போய் லாங் ஜம்ப் தாண்டணும், ரோப் ஏறணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சாங்க அப்படின்னா ஸோ இது வரைக்கும் எந்த மாற்றமாக இருந்தாலும் வெப்சைட்டில் என்ன பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாக விரைவாக வெளியிடணும். ஸோ DEPARTMENT QUOTA சார்பாக tnusrb வந்து ரிவ்யூ போகணும், உச்சநீதிமன்றத்துக்கு ரிவ்யூ போகணும். ரிவ்யூ போய் இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும். ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாட்டில் உள்ள நடைமுறை தெரியுமா, செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி தெரியுமா அப்படிங்கிறது கொஷின் தான் உங்களுக்கு. ஸோ உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி எதுவுமே செய்ய முடியல, சிலபஸ் சேஞ்ச் பண்ணணும், சிலபஸ் சிலபஸ் சேஞ்ச் தான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா ஸோ ந காவல்துறை தேர்வர்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் போதிய அவகாசம் கொடுக்கணும். உடற்தகுதி தேர்வில் உள்ள விலக்கு வந்து தொடரணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எங்களுடைய DEPARTMENT QUOTA கேண்டிடேட்டோட கோரிக்கையாக இருக்குது. எழுத்து தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் மட்டும் பதவி உயர்வு வழங்கணும். ஸோ இப்போ காமன் ரெக்ரூட்மெண்ட்டில் செவன்ட்டி மார்க் வைக்கிறாங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே செவன்ட்டி மார்க். இந்த செவன்ட்டி மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அந்த மார்க் பேஸ் பண்ணி ப்ரொமோஷன் கொடுக்கணும்.
ஸோ நிறைய மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஓப்பன் கோட்டாவுக்கு எலிஜிபிள் இருந்தும் அவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணல. இப்போ அவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து அப்ளை பண்ணி, ஏன்னா ஜிகே கொஸ்டினாக இருக்க போது அவங்க எழுதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால பாஸ் பண்ணுறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் நிறைய மாணவர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து ஒரு கொஷின் மார்க் ஆகுது. ஸோ நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு எலிஜிபிள், ஓப்பனுக்கு எலிஜிபிள், ஆனால் எனக்கு லா நான் படிக்கவே இல்லை, ஜிகே நான் நல்லா படிச்சிருக்கேன். நான் நான் இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் போட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு ஜிகே கொஸ்டின் தான் வரப்போகுது, ஈஸியாக நான் பாஸ் பண்ணிவிடுவேன். ஆனால் நான் டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்ளை பண்ணல. அதே போல் டிபார்ட்மெண்ட் ஓப்பனுக்கு ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணுறது? டிஎன்பிஏவும் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தலையிடணும், அவங்களோட கருத்தை தெரிவிக்கணும். ஏன் அப்படின்னா போலீஸுக்கு முக்கியமான ட்ரைனிங் தான், பயிற்சி தான். இந்த பயிற்சி எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து சிறப்பாக ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ டிஎன்பியில் எக்ஸாம் நடத்த கண் நடத்துகிற எக்ஸாமுக்கு எந்த மதிப்பும் இல்லை, அதை பேஸ் பண்ணி ப்ரொமோஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னா அது யாருமே கண்டிப்பாக என்ன பண்ண போகிறது கிடையாது அப்படின்னா ஒரு கணக்கில் ட்ரைனிங் எஸ்ஐலாம் வந்து அதை பற்றி ஒரி பண்ணவே மாட்டாங்க. ஒருவரோட பயிற்சிக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், டிசிப்ளின் இல்லாமல் போயிடும், கண்டிப்பாக டிசிப்ளின் இல்லாமல் போயிடும். ஸோ காலம் காலமாக பின்பற்ற அந்த பயிற்சி முறைகளுக்காக இதில் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக மாற்றங்கள் கொண்டு வரணும். சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. தேர்வர்கள் கொலை நம்ம கடைசியாக என்ன அப்படின்னா எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிறது நம்ம லட்சியம், கனவு. இதுக்காக நம்ம வந்து கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். டிபார்ட்மெண்ட் கோட்டா நண்பர்கள் தயவு செய்து மனக்குழப்பம் அடைஞ்சிடாமல் மு முழு நம்பிக்கையாக முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. அதான் முக்கியமான விஷயம். தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுடைய எஸ்ஐ கனவு வந்து என்ன ஆகும், கண்டிப்பாக நிறைவேறும். ஓகேவா? சரினா மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விஷயத்தை என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ரீச் ஆகட்டும். இப்போ தான் வந்து சோசியல் மீடியாவே மீடியாவே வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ ஒன்று அஞ்சில் ஜட்ஜ்மெண்ட் வந்து இருபத்தி ஆறாந்தேதி நியூஸ் பேப்பரில் வருது, இருபதாந்தேதி நியூஸில் ச நியூஸில் விட்றாங்க. ஸோ சோசியல் மீடியாவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு நாள் நியூஸ் அவ்வளோதான். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு இதுதான் நமக்கு வழியே. ஸோ இந்த பதிவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.